குடும்ப பிரச்சனையின் காரணமாக மனைவியை கத்தியால் குத்தி கொன்ற காவலர். கர்நாடக மாநிலம் பெங்களூர் கே ஆர் புரத்தை சேர்ந்த லோக்நாத் நாற்பத்தி மூன்று வயதான இவரும், ஹாசன் மாவட்டம் சென்னராயப்பட்டணாவை சேர்ந்த மம்தா முப்பத்தி எட்டு வயதான இவரும் காதலித்து கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். லோக்நாத் ஹாசன் அருகே உள்ள சாந்தி கிராமம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இதனால் அவர்கள் குடும்பத்துடன் ஹாசனில் உள்ள காவலர் குடியிருப்பில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த நான்கைந்து நாட்களாக குடும்ப பிரச்சனையின் காரணமாக கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததும், மேலும் தன்னை கொடுமைப்படுத்துவதாக உயர்காவல் அதிகாரிகளிடம் புகார் அளிப்பதாக மம்தா லோகநாத்திடம் கூறி வந்தனர். நேற்று காலையிலும் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. அப்போது மம்தாவை லோகநாத் அடித்து உதைத்துவிட்டு பணிக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கணவர் லோகநாத் மீது புகார் அளிக்க மம்தா ஹாசன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு சென்றார். இதையறிந்த லோகநாத் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விரைந்து சென்ற பின்னர் மனைவி மம்தாவை அவர் தடுத்து நிறுத்தினார். மேலும் வீட்டுக்கு செல்லும்படி வற்புறுத்தியுள்ளார். ஆனால் அதற்கு மறுத்த மம்தா காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து என்னை நீ கொடுமைப்படுத்துவதாக புகார் அளிப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்து தலைக்கேறிய நிலையில் தன்னை வைத்திருந்த தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் வளாகத்தில் வைத்தியே மனைவி மம்தாவை வயிறு மற்றும் மார்பு பகுதியில் சராமரியாக குத்தினார். இதில் பலத்த கத்திக்குத்துடன் காயமடைந்த மம்தா இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடினார். இதனை பார்த்த அங்கிருந்த காவலர்கள், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்த மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்த காவலர்கள் காவலர்கள் விரைந்து வந்து லோகநாத்தை பிடித்து கொண்டனர். மேலும் இரத்த வெள்ளத்தில் உயிருக்கு போராடிய மம்தாவை மீட்டு உடனடியாக ஹாசன் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு அனுப்பித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் சிகிச்சை பலனின்றி மம்தா பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து அவரது உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் குடும்ப தகராறு காரணமாக தான் மீது காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்ததால் லோகநாத் தனது மனைவியை கத்தியால் குத்தி படுகொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்த போலீசார் லோகநாத்தை கைது செய்தனர். இது குறித்து ஹாசன் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே மம்தாவின் தந்தை சாமண்ணா ஹாசன் நகர காவல் நிலையத்தில் லோகநாத் மீது புகார் அளித்துள்ளார். அதில் திருமணமானது முதல் பணம் நீளமாக கேட்டு எனது மகள் மம்தாவை லோகநாத் தொல்லை கொடுத்து வந்தனர். தினமும் தகராறு செய்து வந்தனர்.
இத்தனை ஆண்டுகள் எனது மகள் அவருடைய சகித்து கொண்டு வாழ்ந்து வந்தனர். அவரது தொல்லை எல்லை மீறி சென்றதால் நாங்கள் தானே லோகநாத் மீது உரிய காவல் அதிகாரிகளிடம் புகார் அளிக்க கூறினோம். தற்போது அவரை லோகநாத் கொன்றுவிட்டார். அவருக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் என்றார். பட்ட பகலில் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனைவியை காவலரே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.